ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட எம்எஸ் மணிக்கனகா. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மும்பை பாப்ரேக் நகர் ஸ்ரீ சீவலப்பேரி சுடலைமாட சுவாமி கோயில்ல வந்து நேத்து வந்து அமாவாசை சிறப்பு பூஜை நடந்துச்சு. ஸோ அதோட வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியா வீடியோ பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அண்டம் குலுங்குதையா, ஆகாசம் கலங்குதையா, சலங்க சிணுங்குதையா, சாட்டையும் தான் சுழலுதையா, சத்தமும் தான் ஒலிக்குதையா, சாம்புராணி மணக்குதையா. வானத்துக்கும் பூமிக்கும் வடிவான உடலெடுத்து ஐயா கருப்பு வடிவெடுத்து வாராரையா. சாம்புராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, ஓமி சகதா முறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் தங்க கருப்பா. அட ஏங்கி கிடக்கு ஒரு சனங்க பொங்கி ஓடி வாடா கதி கலங்க, கெண்ட காலு சலங்க சல சலங்க திருநீரு பூச்சு பள பழக்க, காத்தாக மழையாக நெருப்பாக புகையாக உருமாறி வா கருப்பா, எங்க வேளங்குடி சாமி கருப்பா, உருமாறி வா கருப்பா, எங்க வேளங்குடி சாமி கருப்பா. சாம்புராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, ஓ மீசகத்தா முறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் தங்க கருப்பா. கற்பூரம் எடுத்தோம் கலர் மாலை தொடுத்தோம் வாயார உன் பேரை சொல்லி அழைத்தோம், விரதங்களை முடித்தோம் வீத்தருவா அடுத்தோம் காணிக்கையா நேத்தி கடன் செஞ்சு முடித்தோம், வெள்ளி பெரம்பெடுத்து விரட்டி தொடட்டி வாடாய வேட்ட கருப்பா, வெள்ள குதிரை ஏறி வெறியாக சீரும் மாற நாட்டு சிங்க கருப்பா, பட்டி பதினெட்டுக்கும் படி பதினெட்டுக்கும் அட அதிபதியா சுத்தி காத்து நிற்கும், பார்த்தாலே அருள் வரும்பா எங்க ஊரங்கா புலி கருப்பா, பார்த்தாலே அருள் வரும்பா எங்க ஊரங்கா புலி கருப்பா.
ராணி வாசகா சாட்டை கொம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா. ஓ மீசகத்தா முறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் தங்க கருப்பா. பத்தியத்தை எடுத்தோம் பக்தியெல்லாம் கொடுத்தோம் பட்ட குறை தீர்த்திடப்பா படையலிட்டோம். ஓ வெட்டருவா வெளுத்தோம் வேதனைய துரத்தோம் வெண்கலத்தில் மணி வாங்கி அள்ளி முடுத்தோம். உடுக்க கிடு கிடுங்க உருமி எதிரோலிக்க உள்ளுக்குள்ள வா கருப்பா. ஓ சங்கிலி சர சரங்க சாம்புராணி மணமணக்க சத்தம் கொடு சைவ கருப்பா. கண்ணும் மீனு மீனுக்க கண்ணும் சவ சவக்க அங்க இடி முழங்க இங்க அனல் தெரிக்க வாடாய வீர கருப்பா எங்க வேளங்குடி சாமி கருப்பா. வாடாய வீர கருப்பா எங்க வேளங்குடி சாமி கருப்பா. சாம்புராணி வாசகா சாட்டை கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா. உன் மீசையத்தா முறுக்கி வா மின்னல் இடி காட்டி வா வாடா என் தங்க கருப்பா. அட ஏங்கி கிடக்கு ஒரு சனங்க பொங்கி ஓடி வாடா கதி கலங்க கெண்ட காலு சலங்க சல சலங்க திருநீரு பூத்து பள பழக்க காத்தாக மழையாக நெருப்பாக புகையாக உருமாறி வா கருப்பா எங்க வேலங்குடி சாமி கருப்பா. உருமாறி வா கருப்பா எங்க வேலங்குடி சாமி கருப்பா. உருமாறி வா கருப்பா எங்க வேலங்குடி சாமி கருப்பா. உருமாறி வா கருப்பா எங்க வேலங்குடி சாமி கருப்பா.
சுற்றி சுற்றி ஆடுவாரா
சுற்றி சுற்றி ஆடுவாரா.
இசைக்கு.
மக்கள்.